கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த நல்ல நாளிலேயும் சங்கீதம் 19 அதனுடைய 12வது வசனத்தை வாசிக்கிறேன். தன் பிழைகளை உணருகிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். உபவாச ஜபம் ஏன் இருக்கணும்னு கேட்டா, தன்னைத்தான் திருத்தி கொள்ள நாம் உபவாசம் இருக்க வேண்டும். எந்த மனுஷன் கண்ணாடி முன்னாடி நின்னா நம்முடைய ஒரிஜினல் முகம் தெரியுதோ, அதே மாறிக்கல தேவ சமூகத்துல தன்னை தாழ்த்தி தன்னை ஒப்பு கொடுத்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, அவனை அவன் சரி செய்திருக்க முடியும். நிறைய பேர் சொல்லி கேட்க மாட்டான், சில பேர் பட்டாலும் திருந்த மாட்டான். ஆனா தேவ சமூகத்துல தன்னை போய் தாழ்த்தி உபவாசம் இருக்கும்போது, ஓஹோ, நான் இந்த காரியத்துல தப்பு பண்ணிட்டேன், நான் இந்த காரியத்துல இப்படி பேசியிருக்க கூடாது, நான் அவசரப்பட்டு இதை செஞ்சிட்டேன், ஞானம் இல்லாம இதை நான் பண்ணிட்டேன்னு தன்னையே தனக்கு காண்பிக்கிறதற்காக நாம் உபவாச ஜபம் இருக்க வேண்டும். நான் வருஷத்துல 2 முறை 21 நாட்கள் உபவாச ஜபத்துல இருப்பேன். அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்றதை விட நான் சரியா இருக்கனான்னு என்னையே நான் பார்க்கிறதா இருக்கு உபவாச ஜபம். அதனால தேவ பிள்ளையே, நீ உபவாசம் இருக்கும்போது உன்னையே தாழ்த்தி உன்னையே நீ ஒப்பு கொடுத்து இருந்தால் கர்த்தர் உன் வாழ்க்கையில மகத்தான காரியத்தை செய்வாரு. உன்னை ஒரு நல்ல மனுஷனாக உன்னுடைய கெட்ட காரியங்களை எல்லாம் அந்த ஜபத்துல கர்த்தர் அழிய பண்ணி நீ வெளியே வரும்போது புதிய மனுஷனா புதிய மனுஷியாய் மாறுவாய். கவுன்சிலிங் சென்டர்ல போய் மாறாதது, மற்ற இடத்துல போய் படிச்சு மாறாததெல்லாம் தேவ சமூகத்துல இருக்கும்போது மாற்றம் வந்து விடும். அதனாலதான் உபவாச ஜபம் இருக்கணும்னு சொல்லி நான் இருக்கிறேன். நீங்களும் இருங்க, நம்ம ஜெபம் பண்ணலாம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்றேன். கர்த்தருடைய வல்லமை ஆண்டவரே இந்த பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். ஆண்டவரே, எங்களையே நாங்கள் திருத்தி கொள்ள ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.